Welcome to triple A cooking channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப சூப்பராக ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு side dish recipe எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போது இது பண்ணுறதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் கொடுத்துருக்கேன். இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் கால் கப் அளவுக்கு உளுந்து எடுத்துக்கோங்க, வெள்ளை உளுந்து. இதை வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரத்துக்கு நல்லா ஊற விட்டுருங்க. இது நல்லா ஊறட்டும். அடுத்து வந்து ஒரு பத்து பதினஞ்சு பதினஞ்சு பச்சை மிளகா வந்து எடுத்துக்கோங்க. நல்லா தண்ணியில் நல்லா அலம்பிட்டு அதனுடைய காம்பு எல்லாத்தையும் நல்லா நீக்கிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து வந்து ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் வந்துட்டு நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற பச்சை மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. அடுத்து நம்ம உளுந்து சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம பார்த்திங்கன்னா உளுந்து நல்லா ஊறி இருக்குது. தண்ணியில் இதை நல்லா கழுவி எடுத்துட்டு இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. ஃபுல்லாக எல்லாத்தையும் சேர்த்ததுக்கு அப்புறமா இதில் வந்து ஒரு எலுமிச்சை சைஸ் அளவுக்கு புளி வந்து எடுத்திருக்கேன். அதையும் இதோடு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்க அப்படின்னா இந்த அளவுக்கு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கணும். அடுத்து இதை வந்து நம்ம தாளிச்சிடலாம். இதை தாளிக்கிறதுக்கு அடுப்பில் ஒரு கடாயை வச்சுக்கோங்க. அதில் வந்து தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானது இது கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு வந்து சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு கொத்த அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துட்டு இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த உளுந்து மிளகா பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை ஒன் டைம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதனுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கோங்க. அடுத்து இதுக்கு தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு மறுபடியும் இதை நல்லா கலந்துக்கோங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இது வந்து நல்லா நம்மளுக்கு திக்கான சட்னியாக நம்மளுக்கு வந்து கிடைக்கும். இது வந்துட்டு இட்லி தோசைக்கெலாம் வச்சு சாப்பிட்லாம். சூப்பரான உளுந்து சட்னி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி பொடிக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு த ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.